Let the world hear his word.
செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். பிரசங்கி பத்தாவது அதிகாரம் முதல் வசனம். டைட்டானிக் கப்பல் மூழ்கி போனதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுவதுண்டு. இங்கிலாந்திலிருந்து நியூயார்க்குக்கு சென்று கொண்டிருந்த அந்த ஆடம்பர கப்பலில் இறந்தவர்கள் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேல். கப்பல் சேதங்களில் மிகவும் அதிகமாக பேசப்பட்ட சேதம் இது. டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதியதால் ஏற்பட்ட துவாரம் வழியாக கப்பலுக்குள் தண்ணீர் புக ஆரம்பித்து கப்பல் மூழ்கி போனது என்று பரவலாக பேசப்படுகிறது. ஆனால் உண்மையில் டைட்டானிக் கப்பல் மூழ்க காரணம் என்ன என்று சில அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் முக்குளிப்பவர்களும் தேட ஆரம்பித்தனர். கடலுக்கு அடியில் இரண்டரை மைல் ஆழத்தில் புதையுண்டிருந்த அந்த டைட்டானிக் கப்பலை சோதனையிட ஆரம்பித்தனர். அந்த ஆராய்ச்சியின் முடிவு என்ன தெரியுமா? அவர்கள் நினைத்ததைப் போல தண்ணீர் கப்பலுக்குள் புகுவதற்கு பனிப்பாறையில் மோதியதால் ஏற்பட்ட துவாரம் மட்டும் காரணமாக அமையவில்லை என்று அவர்கள் கண்டறிந்தனர். தண்ணீர் உட்புகவே முடியாது என்று சொல்லப்பட்ட அந்த கப்பலில் கண்ணுக்கு தெரியாத ஆறு சிறு கீறல்கள் காணப்பட்டதாக சவுண்ட் வேவ்ஸை வைத்து சோதித்து அறிந்தனர். ஆம் பிரியமானவர்களே, கண்ணுக்கு தெரியாத சிறிய கீறல்கள் மாபெரும் கப்பலை மூழ்கடித்ததைப் போல சில சிறிய கண்டுகொள்ளப்படாத விஷயங்கள் ஒரு மனிதனின் நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. கண்டுகொள்ளப்படாத சில சிறிய பாவங்கள் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்திவிடும். எண்ணெயில் சில வகை வாசனை பொருட்களை கலந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கின்றனர். இஸ்ரவேல் தேசத்திலே ராஜாக்களை அபிஷேகம் செய்யவும் பிரதான ஆசாரியர்களை அபிஷேகம் செய்யவும் வாசனை திரவியங்கள் பயன்படுகின்றன. அவை மிகுந்த கவனத்தோடு தயாரிக்கப்பட வேண்டும். கஷ்டப்பட்டு தயாரிக்கப்பட்ட அந்த தைலத்தை கவனக்குறைவாக மூடாமல் வைத்திருந்தால் ஈக்கள் உள்ளே விழுந்து செத்து போகும். சில நாட்களில் அந்த விலை உயர்ந்த வாசனை தைலம் கெட்டு நாறி போகும். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே சில சிறிய கவனக்குறைவுகள் நம்முடைய நற்பெயரை கெடுத்துவிடும். ஆகவே ஈக்கள் நறுமண தைலத்துக்குள் விழுந்து விடாமல் அதை பத்திரமாக மூடி வைக்க வேண்டும். அதை போலவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நஷ்டப்பட்டு போகாமல் இருக்க நாம் நம் மனதின் அறைகளை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சிம்சோன் தேவன் தனக்கு கொடுத்த அபிஷேகத்தையும் பராக்கிரமத்தையும் இழந்து போக காரணம் என்ன என்று நமக்கு நன்றாக தெரியும். பராக்கிரமம் நிறைந்த சிம்சோன் கேலி பொருளாக மாற காரணம் சிம்சோன் தன்னுடைய வாழ்க்கையில் அனுமதித்த செத்த ஈயாகிய தெலீலாள் என்ற ஒரு பெண். அவருடைய கண்கள் குருடாக்கப்பட்டன. இறுதியில் அவர் பெலிஸ்தரோடே மரித்தும் போனார். ஆனால் சோதனை தன்னை தாக்க வந்தாலும் தன் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவராக சோதனையை ஜெயித்த யோசேப்பு மிக உன்னத நிலைக்கு உயர்த்தப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் நற்பெயர் இருந்தது உண்மைதான். ஆனால் அதை கடைசி வரைக்கும் பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. எனவே நாமும் நம் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தேவனுடைய வழிகளில் நடக்க தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருப்போம். சொற்ப மதியினத்தை அகற்றுவோம். தேவனுடைய பிள்ளைகள் என்ற நற்பெயரையும் கனத்தையும் காத்துக்கொள்வோம். God bless you. Have a blessed day.